நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஒரு 2 நாட்களாகவே கொஞ்சம் கடுமையான வேலை, அதனால ஆபீஸ்ல போய் வீடியோ போட முடியல, அதனாலதான் வீட்லயே உட்காந்து வீடியோ போட்டுக்கிறீங்க. சரி, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களை புரட்டி பார்த்துக்கிறப்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய கண்களை தென்பட்டுச்சு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு சில செய்திகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. சோ திருமாவர்களுக்கு எதற்காக போலீஸ் பாதுகாப்பு வந்து அதிகரிச்சிருக்காங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன, அது மட்டும் கிடையாது, அரசியல் களத்தில் நடந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாமே மேற்கோள் காட்டி இந்த காணொலியை கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒரு 2 நாட்களுக்கு முன்பாவே இந்த செய்தி வந்து பரபரப்பா பேசப்பட்டுச்சு. நிறைய செய்தி தொலைக்காட்சிகளையும் கூட திருமா அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்படுமா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறியோட ஒரு சில செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா இன்றைய தினத்துல திருமா அவர்களுக்கு பாதுகாப்பு வந்து அதிகரிச்சிருக்காங்க. எப்பயுமே அவர் கூட ஒரு பிஎஸ்ஓ இருப்பாங்க, இப்ப மேற்கொண்டு ஒரு பிஎஸ்ஓ இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சில காவல்துறை அதிகாரிகளையும் கூடவே பாதுகாப்பு போட்டிருக்காங்க. thirumavalavan அவர்கள் சென்னையில வந்து பணி செய்யறாரு இல்லையா, சென்னையில பணி செய்யறப்ப இந்த பிஎஸ்ஓ இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் கூடவே இருந்து பாதுகாப்பு வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பாக ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த சம்பவத்துல இருந்தே தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்குது. குறிப்பா பாரஞ்சித் அவர்களும் கூட தன்னுடைய பேரணியில இந்த மாதிரி தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருந்தாரு. அதே மாதிரி அத்வாலே அவர்களும் கூட என்ன பண்ணியிருந்தாருன்னா, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருந்தாரு. அதே மாதிரி நம்ம ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரும் கூட எனக்கும் பாதுகாப்பை நீங்க அதிகரிக்கணும், அதே மாதிரி திருமா அவர்களுக்குமே பாதுகாப்பு அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவரும் கூட ஒரு சில கோரிக்கைலாம் வச்சிருந்தாரு. சோ thirumavalavan அவர்களுக்கு இன்றைய தினத்துல பாதுகாப்பை வந்து அதிகரிச்சிருக்காங்க. இது எத்தனை நாட்கள் நீட்டிக்க போறாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியவே இல்லை. ஆனா கட்சியினுடைய தலைமையகத்தை கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க பாதுகாப்புலாம் கேட்கவே கிடையாது, அவங்களா வாலண்டியரா போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி கட்சியினுடைய தலைமையகத்துல இருந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதாவது vck தலைமையகத்துல சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல நமக்கு என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, தமிழக அரசாங்கம் திடீர்னு பாதுகாப்பு உயர்த்துறாங்க இல்லையா, அதனுடைய பின்னணிகள் என்ன விதமான செய்திகள் இருக்கும், எந்த காரணத்தின் அடிப்படையில பாதுகாப்பு உயர்த்துறாங்க, பாரஞ்சித்தருடைய கோரிக்கையின் அடிப்படையில பாதுகாப்பு உயர்த்திருக்காங்களா, அத்வாலேவுடைய கோரிக்கையின் அடிப்படையில பாதுகாப்பு உயர்த்திருக்காங்களா, இல்லாட்டி ஜான் பாண்டியன் அவர்கள் கேட்ட மாதிரி அவங்க பாதுகாப்பை வந்து உயர்த்திருக்காங்களா, இல்லாட்டி உளவுத்துறைக்கு ஒரு சில செய்திகள் இது வந்திருக்குதா அப்படின்ற மாதிரி தமிழக அரசாங்கம் தெளிவுபடுத்தல. ஆனா பாதுகாப்பு உயர்த்திருக்காங்க. சோ எதுவா இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கொஞ்சம் விழிப்போட இருக்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா ஒரு சில கோரிக்கையா தூக்கி முன்னாடி வச்சுக்கிறேன். இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிடுறேன். ஒரு 2020ன்னு நினைக்கிறேன், மதுரையில ராமசுப்பு அரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அரங்கம், அந்த அரங்கத்துல ஒரு கருத்தரங்கம் நடக்குது. அந்த கருத்தரங்கத்துக்கு vck நிறுவனர் முனைவர் thirumavalavan அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, அந்த கருத்தரங்கம் வந்திருந்தாரு. அப்போ ஒரு ஸ்பீச் பேசினாரு, ரொம்ப ஒரு கிளாரிட்டியான ஸ்பீச்.
பாசிசம்னா என்ன, பிஜேபினா யாரு, RSSனா என்ன அப்படின்ற விஷயத்த தெள்ள தெளிவாக பதிவு பண்ணாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயத்த அவர் பதிவு பண்ணாரு. அதாவது கௌரி லங்கேஷ் இருக்காங்க தெரியுமா, பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ், நரேந்திர தபோல்கர், கல்புர்கி, இவங்க எல்லாருமே ஒரு மூத்த பத்திரிகையாளர்கள், பாசிசத்துக்கு எதிராக களமாடக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த பத்திரிகையாளர்கள். ஆனா இந்த மூன்று பத்திரிகையாளர்களுமே என்ன பண்ணாங்கன்னா, பாசிசத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, வீழ்த்திடுறாங்க, அதாவது சுட்டு கொன்றாங்க, சரிங்களா? ஆனா இந்த மூன்று பேர்த்தையும் வந்து சுட்டு கொண்டாங்க இல்லையா, அதுல வந்து வெளிப்பட்ட அந்த துப்பாக்கி குண்டு இருக்கு தெரியுமா, அந்த துப்பாக்கி குண்டு வந்து ஒரே துப்பாக்கியிலிருந்து வெளிப்பட்ட ஒரு குண்டு. அப்போ வந்து ஒரே துப்பாக்கியின் மூலமாக தான் இந்த மூன்று நபர்களையும் சுட்டு கொண்டிருக்காங்க. சோ இந்த விஷயத்த திருமாவர்கள் அந்த மேடையில பதிவு பண்ணாரு. அது மட்டும் கிடையாது, அந்த சுற்று கொண்டாங்க தெரியுமா, அந்த அக்யூஸ்ட் பிடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த அக்யூஸ்ட வந்து இது கேரளால பிடிச்சாங்க. அந்த கேரளால பிடிக்கப்பட்ட அக்யூஸ்டுடைய பையில ஒரு லிஸ்ட் இருக்குது, யார் யாரெல்லாம் வந்து எதிர்காலத்துல வந்து தீர்த்து கட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் இருந்துச்சு. அந்த லிஸ்ட்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் இருக்கார் இல்லையா, ரவிக்குமாரோடைய பேரும் கூட இடம் பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி மதுரையில் நடைபெற்ற அந்த ஒரு கருத்தரங்கத்துல thirumavalavan அவர்கள் பதிவு செஞ்சாரு. இது எதற்காக நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, பாசிசம் வந்து என்ன வேணா பண்ணும். நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையை மூர்க்கமாக எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் thirumavalavan அவர்கள் மட்டும்தான். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் தான். thirumavalavan அவர்கள் ஒரு சில நேரங்கள்ல கூட கருத்தியல் பேசுவதற்கு கொஞ்சம் அமைதியா இருந்தாரு, ஏன்னா அவருடைய பணிகளின் காரணமாக பேசாம இருந்தாரு அப்படின்னாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக சனாதனத்துக்கு எதிரான கருத்தியலை தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திருமாவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, தன்னுடைய தொண்டர்களை, லட்சோப லட்ச தொண்டர்களை சனாதனத்துக்கு எதிரான சிந்தனையுடைய நபர்களாக வந்து மாத்தி வச்சிருக்காரு. சோ அப்படிங்கிற பட்சத்துல திருமாவர்களுக்கு இந்த மாதிரி பாதுகாப்பு அதிகரிச்சிருப்பது என்பதும் கூட நம்மளுடைய பார்வையில கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு தேவையா வந்து இருக்குது, சரிங்களா? அதனால காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பை கொஞ்சம் பலப்படுத்திருக்கீங்க, கொஞ்சம் தீவிரமா களமாடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். இன்னும் சொல்ல போறா இருந்தா ஆயுதங்கள் ஏந்திய காவல்துறை அதிகாரிகளையும் கூட திருமாவர்களுக்கு பாதுகாப்பாக போடணும் அப்படின்றதையும் நம்ம இந்த காணொலி வாயிலா சிறு வேண்டுகோளா தூக்கி முன்னாடி வச்சுக்கிடுவோம். ஏன்னா அரசியல் களம் அந்த மாதிரி இருக்குது. சோ நாம தான் விழிப்பா இருக்கணும் அப்படின்றதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி என்பது வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.